அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் Perumal க்கு பல ஆலயங்கள் உள்ளன. ஆனால் Krishna ஆலயங்கள் மிக குறைவாகவே உள்ளன. இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது 2000 வருடங்கள் பழமையான Soundaravalli தாயார் சமேத Kari Krishna Perumal திருக்கோயில். கரிகால சோழன் கட்டிய இந்த ஆலயம் சென்னையிலிருந்து சுமார் 38 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Ponneri யில் Thiru Ayarpadi என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது போன்ற தமிழ்நாட்டில் அமைந்துள்ள பழமையான ஆலயங்களை தரிசிக்க எங்கள் AalayaOm சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலில் ஆலயத்தின் தல வரலாறு பற்றி காணலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமம் மகிழம்பூ நிறைந்த வனமாக இருந்தது. ஆயர்கள் வாழ்ந்து வந்த இந்த கிராமத்தில் சிறுவர்கள் மாடு மேய்ப்பது வழக்கம். அப்படி மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு தெய்வீக பசு மட்டும் யாரும் பால் கறக்காமல் தானாகவே ஒரு மண்டிய புதரின் மேல் ஏறி நின்று பால் ஊற்றுவதைக் கண்டு ஆயர்கள் வியப்படைந்தனர். கிராம மக்கள் சென்று அந்த இடத்தை பார்த்தபோது புதர்களுக்கு நடுவே ஒரு பெரிய Putru இருந்தது. அவர்கள் புற்றை ஆர்வத்துடன் இடிக்கத் தொடங்கினர். அப்போது தோன்றிய ஒரு அசிரீரி வாக்கின்படி காவடியால் பால் கொண்டு வந்து புற்றினை கரைத்தனர். அழகான Krishna சிலையை அவர்கள் கண்டனர். அந்த சிலையை முழுவதும் வெளியே எடுத்தபோது Krishna கடப்பாரை தன்னை தாக்காமல் இருப்பதற்காக தனது காலை சிறிது நகர்த்தி சாய்ந்து நிற்பது போல சிலை அமைந்திருந்தது. மேலும் கடப்பாரை தோள்களில் தாக்கியது போன்ற தழும்புகளும் காணப்பட்டன. Krishna ரின் முழு சிலையையும் கிராம மக்கள் வெளியே எடுத்து புற்றின் அருகிலேயே சிலையை பிரதிஷ்டை செய்தனர். தரையில் நின்று சாய்ந்த தோரணையில் அவரது ஒரு கால் சற்று விலகி நிற்கிறது. அவருக்கு காயம்பட்ட இடங்களில் இன்றும் Santhana பூசுவது வழக்கமாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு நடந்த சில காலங்களுக்கு பின்னர் ஒரு சமயம் கரிகால சோழன் தனது படையோடு திக்விஜயம் செய்தபோது இந்த இடத்தில் தங்கினான். அப்போது Krishna சிலையின் அழகை கண்டு மயங்கி இங்கேயே ஆலயத்தை கட்டினான். கரிகால சோழன் கட்டிய காரணத்தால் இந்த Krishna கரிகிருஷ்ணர் என்று அழைக்கப்படுகிறார். இது போன்ற பல அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயத்தை இப்போது தரிசிக்கலாம். ஆலய ராஜகோபுரம் 3 நிலைகள் மற்றும் 5 கலசங்களை தாங்கி வடக்கு நோக்கிய நிலையில் நின்று கொண்டிருக்கிறது. ராஜகோபுரம் முழுவதுமே கலைநயம் மிக்க சுதை சிற்பங்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது.
Bharadwaj மகரிஷி இங்குள்ள மகிழ மரத்தின் அடியில் நெடுங்காலம் தவமிருந்து Krishna ரின் தரிசனத்தை பெற்றார். அந்த காரணத்தால் ஆலயத்திற்கு எதிரே Bharadwaj மகரிஷி மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. ஆச்சரியம் என்னவென்றால், இந்த மண்டப தூண்களும் Krishna ரின் சிலையைப் போலவே சற்று சாய்ந்து காணப்படுகிறது. ராஜகோபுரத்தை கடந்து சென்றவுடன் இடதுபுறம் அலங்கார மண்டபம் மற்றும் வலதுபுறம் மணிமண்டபம் அமைந்துள்ளன. ராஜகோபுரத்திற்கு நேரெதிரே மூலவர் கரிகிருஷ்ண Perumal சன்னதி அமைந்துள்ளது. மூலவருக்கு எதிரே கருடாழ்வார் சன்னதி, அதற்கு பின்னால் கொடிமரம் மற்றும் பலிபீடம் உள்ளது. இப்போது மூலவர் சன்னதிக்கு செல்கிறோம். சுயம்பு மூர்த்தியான கரிகிருஷ்ணர் தனது இடது கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு வலது கையில் ஒரு சாட்டையை வைத்துக்கொண்டு தனது வலது காலை சிறிது நகர்த்தி சாய்ந்து நின்ற கோலத்தில் வடக்கு நோக்கி அற்புதமாக தரிசனம் தருகிறார். தலையின் மீது அமிர்த கலசம் உள்ளது. இங்கு அவருக்கு பீடம் இல்லை, தரையில் நின்று காட்சியளிக்கிறார். இறைவன் வடக்கு நோக்கி இருக்கும் ஆலயங்கள் சிறந்த பரிகார தலங்கள் என்பது ஐதீகம். எனவே இங்கு வந்து பிரார்த்தனை செய்யும் பக்தர்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த Krishna இவர். அடுத்து நாம் காண இருப்பது தாயார் சன்னதி. மற்ற ஆலயங்களில் தாயார் சன்னதி மூலவர் சன்னதிக்கு வலதுபுறம் இருக்கும். ஆனால் இங்கு மூலவரின் சன்னதிக்கு இடதுபுறம் சௌந்தரவல்லி தாயார் சன்னதி உள்ளது. மேலும் இங்கு தாயார் சற்று வித்தியாசமாக நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். இப்போது ஆலயத்தின் வரலாறு, பரிகார பூஜைகள் மற்றும் சிறப்புகளை பற்றி பட்டாச்சாரியார் கூறுவதை காண்போம். அதன் பிறகு மற்ற சன்னதிகளை தரிசிப்போம்.
அமிர்தகலசதாரம் கோபவேஷப்பிரதானம் சிரசி விதரதியஷ்டிம் பாணினா தட்சிணேன கடிவினிகிதஹஸ்தம் காந்தபிருந்தாவனேஷம் அனுஷமனுபமேயம் சுந்தரம் ஸ்ரீபதேசம் அரணீதரணிதீரே பிருந்தாரண்யம் ஹீதலே ஸ்ரீமதே கரிகிருஷ்ணாய மங்களம் நித்யமஸ்துதே. Santhana பத்மசரசீர்ஷபாரிஜாதம் பிருந்தாவனே புவனசஞ்சீரணப்பிரவீணம் பிருந்தாரகேச முனிபிருந்தவசோவரீட்சியம் சௌந்தர்யவல்லி ரமணீரமணம் பதேகம் ஸ்ரௌதஸ்மார்த்தாதிகம் கர்ம நிகிலம் யனசூத்ரிதம் தஸ்மை சமஸ்த வேதார்த்த விதே விகனசே நமஹ. திருவள்ளூர் மாவட்டம் Ponneri வட்டம் திருவாயர்பாடி கிராமம் ஸ்ரீ சௌந்தர்யவல்லி தாயார் சமேத ஸ்ரீ கரிகிருஷ்ண Perumal திருக்கோயில். இந்த திருக்கோயில் Ponneri யில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் Perumal திருநாமம் கரிகிருஷ்ண பெருமாள்னு திருநாமம். Perumal 2000 வருடங்களுக்கு முன் Perumal இங்கே புத்தில் இருந்தார். இந்த புத்தை பாலால் கரைச்சி பெருமாளை வெளியில் எடுத்திருக்காங்க. Perumal மாடு மேய்க்கிற மாதிரி திருக்கோலம். வலது கையில் வந்து ஜாட்டி வச்சிருக்கா, இடது கை கடிக ஹஸ்தமாக இடுப்பு மேலே வச்சிருக்கா. ரெண்டு ஹஸ்தம் தான் பெருமாளுக்கு, சங்கு சக்கரம் கிடையாது. மானுஷ வாசுதேவனாக இங்கே சேவை சாதிக்கிறார். கரிகால சோழன் வந்து இந்த நிர்மாணம் பண்ணதால கரின்ற அடமொழி வச்சு இவர் Krishna ன்றதுனால கரிகிருஷ்ண பெருமாள்னு திருநாமம் இவருக்கு. தாயார் வந்து பக்கத்தில் சௌந்தரியவல்லின்ற நிந்த திருக்கோலம். எல்லா சன்னதிலையும் தாயார் வந்து பத்மாசனத்தில் உட்காந்துருப்பா, நான் சதுர்புஜத்தோட. இங்கே தாயாருக்கு ரெண்டு அஸ்தம் தான் Perumal மாதிரி. சௌந்தரியவல்லி தாயார்னு பெருமாளுக்கு வந்து இடது பக்கம் நிந்த திருக்கோலத்தில் தாயார் சேவை சாதிச்சுருக்கா. இந்த கோயில் வந்து வைகானச ஆகம பிரகாரம் நித்திய பூஜைகள் நடக்கிறது. இரண்டு கால பூஜைகள் விசேஷமாக நடந்துட்டுருக்கு இந்த சன்னதியில். இந்த சன்னதிக்கு மொத்தம் 5 அதிசயம்னு சொல்லுவாள் பெரியவா காலத்துலேருந்து. ஒன்று வந்து Perumal வந்து சுயம்புவாக உருவானது. இன்னொன்று எல்லா பெருமாளுக்கும் தாயார் வந்து வலது பக்கம் 7 ரூபாய், இங்கே வந்து தாயார் இடது பக்கம் நிந்த திருக்கோலமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சன்னதி பின்னாடி Santhana புஷ்கரணின்னு குளம் இருக்குது. சன்னதி முன்னாடி வந்து ஆரண்ய நதி ஓடுறது. இந்த சன்னதியை சுற்றி நீர்நிலைகள் இருக்கிறதுனால இந்த சன்னதி ரொம்ப விசேஷமாக அமைஞ்சுருக்கு. நாலாவது வந்து Perumal எப்படி சாஞ்சிருக்காரோ எதிர 16 கால் மண்டபமும் சாஞ்சிருக்கும். அது சாஞ்சா மாதிரியே கட்டியிருப்பார். ரொம்ப விசேஷம் இங்கே. அஞ்சாவது வந்து எங்கேயுமே கிடையாது. சித்திரை மாதம் உற்சவத்தில் பெருமாளும் சிவனும் சந்திக்கிற உற்சவம் நடக்கும் இங்கே. அதாவது வந்து Bharadwaj ரிஷிக்கு Perumal பிரத்யட்சமானார், அகஸ்திய ரிஷிக்கு இங்கே அகஸ்திய சிவன் பிரத்யட்சமானார். இந்த ரெண்டு ரிஷிகளும் பெருமாளும் சிவனும் ஒன்றா சந்திக்கணும்னு வேண்டதுனால இங்கே ஹரிஹரன் Bazaar இல் இங்கே இந்த சந்திப்பு உற்சவம் நடக்கும். ரொம்ப விசேஷமான உற்சவம். வருஷத்துக்கு ஒரு நாள் நடக்கும். சித்ரா பௌர்ணமியிலேருந்து பிரம்மோற்சவம் ஆரம்பித்து அஞ்சாவது நாள் இந்த உற்சவம் நடக்கிறது. ரொம்ப விசேஷமானது, வேறு எங்கேயுமே சேவிக்க முடியாது. இந்த பெருமாளை வந்து Rohini நட்சத்திரம், கிருத்திகை மறுநாள் வர Rohini நட்சத்திரம், மாதம் மாதம் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளை சேவிச்சோன்னா புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. தாயார் வந்து கல்யாண பிராப்தி, கல்யாணம் ஆகாதவாளுக்கு 11 வாரம் வெள்ளிக்கிழமை தாயாரை சுற்றினா கல்யாணம் நடக்கும்ன்றது அதிகம். கல்யாணத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் இந்த சன்னதி ரொம்ப விசேஷம். இந்த சன்னதியில் வந்து Perumal சன்னதி, சௌந்தரியவல்லி தாயார் சன்னதி, Kothanda Ramar சன்னதி, Andal சன்னதி, ஆழ்வாராச்சாரியார் சன்னதி, கருடன் சன்னதி, அனுமார் சன்னதி, விகனசாச்சாரியார் சன்னதி போல எல்லா சன்னதியும் இங்கே இருக்குது. ரொம்ப பழைய சன்னதி. எல்லாரும் அவசியம் வந்து சேவித்து பெருமாளோட அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி பிரார்த்திக்கிறேன்.
ஆலய பிரகாரத்தை சுற்றி வலம் வருகையில் வலதுபுறம் ஆழ்வார் சன்னதிகள் மற்றும் வடமேற்கு திசையை நோக்கிய Andal சன்னதி அமைந்துள்ளது. மேலும் ஆலய பிரகாரத்தில் Kothanda Ramar சன்னதி அமைந்துள்ளது. வேறெங்கும் காண முடியாத அற்புத கோலத்தில் இந்த சன்னதி அமைந்துள்ளது. இங்கு Kothanda Ramar க்கு வலதுபுறம் Seetha பிராட்டியும் இடதுபுறம் லக்ஷ்மணர் கோதண்டம் இல்லாமல் இரு கரம் கூப்பி Ramar க்கு பணிவிடை செய்வதைப் போல தோற்றத்தில் உள்ளார். பக்த Anjaneyar சன்னதி எதிரே அமைந்துள்ளது.
இந்த ஆலயத்தில் மூலவர் சன்னதி போலவே Kothanda Ramar இன் சன்னதிக்கு எதிரே கொடிமரம் மற்றும் பலிபீடம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. Kothanda Ramar உம் வடக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். ஆலயத்திற்கு பின்புறம் ஆலய தீர்த்தமான Santhana புஷ்காரணி அமைந்துள்ளது. ஆலய தலவிருட்சகம் மகிழமரம். ஆலயத்தின் மற்றுமோர் சிறப்பு சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை உணர்த்தும் விதமாக உள்ளது. இந்த ஆலயத்தில் அகத்திய மகரிஷி சிவபெருமானையும் Bharadwaj மகரிஷி Krishna ரையும் ஒரு சேர தரிசிக்க வேண்டும் என தவம் இருந்ததை கண்டு மகிழ்ந்த சிவபெருமானும் Krishna ரும் ஒன்று சேர வந்து அவர்களுக்கு காட்சி தந்தனர் என்று கூறப்படுகிறது. இதை நினைவுபடுத்தும் வகையில் ஒவ்வொரு சித்திரை மாதத்திலும் ஹரியும் ஹரனும் சந்திக்கும் உற்சவ சந்திப்பு விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அப்போது கருட வாகனத்தில் கரிகிருஷ்ண பெருமாளும் ரிஷப வாகனத்தில் அகத்தீஸ்வரரும் சந்திக்கின்றனர். பிறகு அகத்தியர் மற்றும் Bharadwaj ஆகியோருக்கு காட்சி தரும் வைபவம் சிறப்புற நடைபெறும். இந்த சந்திப்பு நடைபெறும் இடம் தற்போது ஹரிஹர Bazaar என்று அழைக்கப்படுகிறது. பிரார்த்தனை சிறப்பு. குழந்தை வரம் வேண்டும் தம்பதியருக்கு இந்த ஆலயம் சிறந்த Parigara தலமாக திகழ்கிறது. மாதம் ஒருமுறை வரும் Rohini நட்சத்திரத்தன்று தம்பதியர்கள் வந்து Krishna ஐ வேண்டிக் கொண்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமண வரம் வேண்டுபவர்கள் இங்குள்ள சௌந்தரவல்லி தாயாரை 11 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டால் திருமண பாக்கியம் கைகூடும். ஆலய நடை திறப்பு நேரம் காலை 7:30 மணி முதல் 10:30 மணி வரை மற்றும் மாலை 5:30 முதல் இரவு 8 மணி வரை. சென்னையிலிருந்து சுமார் 38 கிலோமீட்டர் தூரத்தில் Ponneri யில் Thiru Ayarpadi கிராமம் உள்ளது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் செங்குன்றம் மற்றும் காரனோடையை கடந்து சென்றால் தச்சூர் கூட்சாலையை அடையலாம். அங்கிருந்து வலதுபுறம் Ponneri செல்லும் சாலையில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் ஆலயம் அமைந்துள்ளது. Ponneri பேருந்து நிலையத்திலிருந்து 800 மீட்டர் தொலைவில் ஆலயம் அமைந்துள்ளது.